அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றனவா? அவை தீராதது போல தோன்றுகிறதா? இப்படி துவண்டு போகும் நேரங்களில் நம்மை முழுமையாக காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு சக்தி இருக்கிறது. அது தெய்வீக சக்தி. அந்த தெய்வீக சக்தியின் உருவமே நம் முருகப்பெருமான். அவர் சத்துருக்களை வதம் செய்தது போல் நம் வாழ்விலும் நம்மை சுருண்டு பிடித்துள்ள துன்பங்களை விலக்கி ஒரு புதிய ஒளிக்கான வழியை தந்து அருள்வார். இன்றைய வீடியோவில் நாம் காணப்போவது முருகனுடைய அதீத சக்தியை உணர்த்தும் ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றியது. இந்த மந்திரம் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் முடிவற்ற துன்பங்களை ஒழிக்க, பகைவர்களை விலக்க, நம்மை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் ஒரு சக்தி வாய்ந்த வழி. இந்த மந்திரத்தை எப்போது உச்சரிக்க வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும், எப்படி வேலாயுதத்திற்கு வழிபாடு செய்ய வேண்டும், இவற்றை அனைத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வீடியோவின் முடிவில் அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் உங்களுக்காக வழங்குகிறோம். அதுவரை வீடியோவை முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் தருணம் இது ஆக இருக்கலாம். நம் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட ஒன்றுமே இல்லாமல் செய்யக்கூடிய ஆற்றல் தெய்வீக சக்திக்கு உண்டு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று கூறுவதிலிருந்து முருகனுடைய அதீத சக்திகளை நம்மால் உணர முடிகிறது. சிவன் பார்வதிக்கு மகனாக பிறந்த முருகப்பெருமான் சத்துருக்களை வதம் செய்து உலகிற்கு தன்னுடைய ஆற்றல் என்ன என்பதை நிரூபித்தார். நம் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒழிந்து முன்னேற்றம் உண்டாக, தன்னம்பிக்கை அதிகரிக்க இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உங்களுக்கு வாழ்க்கையில் வாட்டி வதைக்கும் அளவுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில் முருகனுடைய வேல் வைத்து அதற்கு வழிபாடுகள் செய்து இந்த மந்திரத்தை உச்சரித்தால் போதும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இதனால் உடனே நீங்கும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமையில் வீடு, பூஜை அறை போன்றவற்றை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் murugan படத்திற்கு வாசனை மலர்களால் மாலை சாற்றி அவருடைய வேலை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம், குங்குமம் இட்டு கொள்ள வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசி நிரப்பி அதில் அந்த வேலை சொருகி வைக்க வேண்டும். பின்னர் தூப தீப ஆராதனைகள் காண்பித்து ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்களும் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். இதோ உங்களுக்காக ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா ஸ்லோகம். எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா.
சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்துவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் தோறும் இதுபோல் வீட்டில் செய்து வந்தால் வேலாயுதத்தின் சக்தியால் நம்மை சுற்றியுள்ள அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நல்ல ஒரு பாதை பிறக்கும். துன்பம் வந்துவிட்டதே என்று துவண்டு போகாமல் அதை எப்படி நீக்க முடியும் என்று இறைவனிடமே வழி கேட்டால் நல்லதே நடக்கும். வேலாயுத சுவாமி உங்கள் வாழ்க்கையை ஒளிக்கதிர்களால் நிறைத்து எல்லா தடைகளையும் விலக்கட்டும். பக்தி மார்க்கத்தில் உங்கள் பயணம் தொடரட்டும். அடுத்து ஒரு அழகான பக்தி அனுபவத்தில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.